வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. துப்பாக்கிச் சூடுகள் ஓய்ந்து விட்டன என்று நாங்கள் சந்தோஷ பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தால் இப்பொழுது கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு சிறுவர்கள் இதிலே காயமடைந்திருக்கிறார்கள், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்பான தகவலையும், யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசநாயக்கா விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது இவரது பொங்கல் விழாவினை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. அதன் பின்னணி எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாகவும், உதய கம்மன்பில தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் தொடர்பாக ஒரு ஆய்வும் இருக்கிறது. இவைகள் தொடர்பாகவும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியிலே நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். முஸ்லிம் பெண்கள் அணிந்து வருகின்ற பர்தா அணிந்த நிலையிலே வந்த துப்பாக்கி நபர் அந்த வீட்டில் இருந்த நபர் ஒருவரை சுட்டுவிட்டு அருகே இருந்த அவரது மகன் மற்றும் உறவினரான ஒரு சிறு பெண் பிள்ளை என்பன காயமடைந்திருக்கின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்ட அந்த நபர் முதலிலே காயமடைந்திருந்தார் என்றும் அவர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே சிகிச்சை அளிக்கப்பட்ட வேளையிலே அவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும், இரண்டு சிறுவர்களுக்கும் எந்த விதமான உயிராபத்துக்கள் இல்லை என்றும் அவர்கள் இப்பொழுது தேறி வருகிறார்கள் என்றும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த விடயம் எதற்காக இடம்பெற்றது என்பதை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே உயிரிழந்திருக்கின்ற இந்த நபர் பூக்குடு கண்ணா என்று சொல்லப்படுகின்ற பிரபல பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர்களோடு நெருங்கிய தொடர்பினை வைத்திருந்தார் என்றும், வட்டிக்கு பணங்கள் கொடுத்து வருகின்ற ஒரு நபர் என்றும், இந்த பாதாள உலக குழு நபர்களது பணங்கள் சேகரிப்பிலும் இந்த பாதாள உலக குழு வழங்கிய பணத்தினை வட்டிக்கு விட்டே இவர் சேமித்து வந்தார் என்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகள் தெரிவித்திருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டமானது பழனி ரிமோசன் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டிலே பதுங்கி வாழ்கின்ற ஒரு பாதாள உலக குழு நபர்னாலே இது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் என்று சொல்லப்படுகின்ற 44 வயதுடைய கொனிஸ்டன் என்று சொல்லப்படுகின்ற நபர்தான் இந்த தாக்குதலிலே உயிரிழந்திருக்கிறார் என்றும், இந்த உயிரிழந்த கொனிஸ்டனின் மனைவிக்கும் பழனி ரிமோசனின் உறவுக்கார பெண் ஒருவருக்கும், அதாவது சித்தி முறையான ஒரு பெண்ணுக்கும் கொடுக்கல் வாங்கலிலே ஏற்பட்ட ஒரு தகராறு காரணமாக இந்த கொனிஸ்டனின் மனைவி இந்த பழனியினுடைய சித்தியை தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என்றும், அதற்கு பழி வாங்குகின்ற ஒரு நடவடிக்கையாக இது இடம்பெற்றிருக்கலாம் என்பது போன்றும் இப்பொழுது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பாருங்கள், ஒரு உயிரானது ஒரு தகாத வார்த்தை பேசினார் என்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஆட்கள் அனுப்பப்பட்டு இந்த கொலை இடம்பெற்றிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலையை மேற்கொண்ட நபர்கள் இந்த கொலையை செய்துவிட்டு அருகே இருந்த ஒரு முச்சக்கர வண்டி ஒன்றிலே தப்பிச் சென்றிருக்கிறார்கள். 2 நபர்கள் இதிலே வந்திருக்கிறார்கள் என்றும் ஒரு நபர் முற்றுமுழுதாக முஸ்லிம் பெண்கள் அணிகின்ற பர்தா அணிந்து வந்தே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார் என்பது போன்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவம் பெரும் பரபரப்பை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் யாழ்ப்பாண விஜயம் ஒரு பொங்கலை ஓட்டியதாக அமைந்திருந்தது. பொங்கல் பண்டிகையை சிறப்பிப்பதற்காக அவர் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அங்கே யாழ்ப்பாணத்திலே மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் மக்கள் மத்தியிலே இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட உயர்ந்த எண்ணங்கள் எழுந்திருப்பதை இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. சமூக வலைத்தளம் எங்கும் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காவின் வாழ்த்துக்களாகவே குவிந்திருக்கின்றன. பாடல்கள் பல ஒலிக்கப்படப்பட்டு அங்கே அனுரகுமார திசாநாயக்கா செய்த பல்வேறுபட்ட செயற்பாடுகள் எடுத்து காட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பழமை வாய்ந்த ஒரு கட்சி என்று பார்க்கப்படுகின்ற தமிழர்களின் குரலாக தமிழர்களின் மூச்சாக இருக்கின்ற தமிழரசு கட்சி விடுத்த அந்த பொங்கல் தொடர்பான பகிஷ்கரிப்பு, இந்த பகிஷ்கரிப்பு தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் பேசப்பட்டு வருகின்றன. எதற்காக தமிழரசு கட்சி இந்த பொங்கலை பகிஷ்கரித்தது? இந்த பொங்கலை பகிஷ்கரித்தது என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா யார்? அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையினுடைய ஜனாதிபதி. தமிழரசு கட்சியை விட மிக பலம் பொருந்திய ஒருவர்களாக இருப்பவர்கள். தமிழரசு கட்சியில் அறைகூவல் விடுவது யார் என்று பார்த்தீர்களானால், அதாவது தலைவர் தெரிவிலே இவர் தெரிவாகவில்லை, நாடாளுமன்ற தேர்விலே இவர் தெரிவாகவில்லை, மக்கள் மத்தியிலே இவருக்கு நல்மதிப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இப்படி இருக்கின்ற இந்த நிலையிலே தமிழரசு கட்சியின் வீழ்ச்சிக்கு இவர் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தமிழ் தேசிய பரப்பிலே பயணித்து வருகின்ற ஸ்ரீதரன் போன்றவர்களை ஓரங்கட்டி விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்ற ஒருவராக இந்த சுமந்திரன் பார்க்கப்படுகிறார். இந்த சுமந்திரனாலேயே இந்த பகிஷ்கரிப்பு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. பகிஷ்கரிப்பு அறைகூவல் விடுக்கப்பட்டால் இதை தமிழரசு கட்சியும் ஏற்கவில்லை, தமிழ் மக்களும் ஏற்கவில்லை என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. முன்னைய காலத்தில் நாங்கள் எல்லாம் பாடசாலைகளிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே தமிழரசு கட்சியால் ஒரு அறிவித்தல் விடப்படுகிறதாக இருந்தால், அதாவது இந்த ஜனாதிபதி வருகிறார் எனவே இதை பகிஷ்கரிப்போம் என்று சொன்னால் அன்று பாடசாலைகள் எல்லாம் நடைபெறாது, வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கும், வீதிகளிலே மக்களை காண கிடைக்காது. அப்படியான ஒரு பகிஷ்கரிப்பு இருந்தது. மாவை சேனாதிராஜாவோ அல்லது சம்பந்தனோ அல்லது சிவாஜிலிங்கமோ ஏன் தமிழ் மக்கள் பேரவையோ அந்த அறிவிப்பு விட்டாலும் கூட இவ்வாறான ஒரு நிலைமை காணப்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம் தாண்டி இப்பொழுது இருக்கின்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவிகேயோ அல்லது சுமந்திரன் போன்றவர்களோ விடுக்கின்ற இந்த வகையான அறிவிப்புகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது கடந்த பொங்கல் விழாவிலே தெரிந்திருந்ததை நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தங்களது ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். இதிலிருந்து தமிழரசு கட்சி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றில் தங்களது தலைமையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது தாங்கள் போகின்ற பாதையையும் முடிவெடுக்கின்ற நபர்களையும் அந்த கட்சியிலிருந்து மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதாகத்தான் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. tamil தேசிய பரப்பிலே பயணிக்கின்றவர்களை இவர்கள் உள்வாங்க வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஜனாதிபதி வந்து யாழ்ப்பாண மண்ணிலே பொங்கல் கொண்டாட வருகிறார். உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், முன்னர் ஜனாதிபதிகள் வந்து எவ்வாறு சென்றார்கள் என்பது. பதுங்கு குழிக்குள் பதுங்கியிருந்து பார்த்த ஜனாதிபதிகளின் காலமெல்லாம் போய் இப்பொழுது ஜனாதிபதி எங்கள் வீதிகளிலே மிகவும் பாதுகாப்பு குறைந்த நிலையிலே மக்கள் மத்தியிலே நடந்து திரிகின்ற காட்சியை சமூக வலைத்தளங்கள் பகிர்ந்திருக்கின்றன. இப்படி இந்த நிலைமை வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இருக்கின்ற அற்ப சொற்ப வாக்குகளும் இவர்கள் கைவசம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு செயற்பாடு இருந்து கொண்டு வருகிறது. அது தவிர இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா விடுத்து வருகின்ற பல்வேறுபட்ட சமூக வலைத்தள பதிவுகள், இதிலே tamil தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கப்படுகிறார்கள். கஜேந்திரனாக இருக்கட்டும், சிவஞானம் ஸ்ரீதரனாக இருக்கட்டும், அல்லது tamil தேசியம் பேசுகின்ற எவராக இருந்தாலும் இவரது சமூக வலைத்தளம் ஊடாக தாக்குதலுக்கு உள்ளாகப்படுகிறார்கள். ஒரு மனிதனது தனி மனித ஒழுக்கங்கள் இப்பொழுது விமர்சிக்கப்பட்டு வருகின்றன. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பாக, அவரது தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை இவர் விமர்சித்து வருகிறார். அதேவேளை ஸ்ரீதரன் தொடர்பாக பார் பொமிட் எடுத்துக் கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பவம் நிரூபிக்கப்படவில்லை. ஸ்ரீதரன் இதுவரைக்கும் யாருக்கும் பார் பொமிட் எடுத்துக் கொடுத்திருக்கிறார் என்று அவரும் சொல்லவில்லை, அல்லது எந்த விதமான உத்தியோகபூர்வமான அறிக்கைகளோ அல்லது தகவல்களோ கிடைக்கவில்லை. இப்படி இருக்கின்ற சமயத்தில் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்து வருகின்ற இந்த கருத்துக்கள் tamil தேசிய பரப்பிலே பயணித்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை, tamil தேசியம் தொடர்ந்து இனி பயணிக்க போபவர்களை இதுதான் ஒரு வழி என்று காட்டுகின்ற ஒன்றாக இருக்கும் என்பது போன்றும் சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் இருவரும் சுமந்திரனாக இருக்கட்டும் அல்லது அர்ச்சுனாவாக இருக்கட்டும், இவர்கள் திருந்த வேண்டும் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்திலே வந்து இந்த பொங்கல் சாப்பிடுவது தொடர்பாக ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறது. இதை விமர்சித்திருப்பவர் யார் என்று சொன்னால், ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய ஹம்பம்பில இந்த விமர்சனத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்திலே சென்று அனுரகுமார திசாநாயக்கா பொங்கல் சாப்பிடுகிறார், ஆனால் பௌத்த தேரர்கள் சிறையில் இருந்து சிறைச்சோறு சாப்பிடுகிறார்கள் என்பது போன்று அவர் குற்றம் சாட்டியிருப்பதோடு தற்போதைய அரசாங்கம் பௌத்தத்திற்கு எதிராக செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். பலாங்கொட கசப்பதேரர் உண்ணாவிரதம் இருப்பதை சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்ற அவர், கொழும்பில் உள்ள ஹெல உரிமைய கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயத்தை அவர் விமர்சித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது எப்பொழுதுமே இந்த பௌத்தர்கள் தொடர்பாகவும் பௌத்த மதம் தொடர்பாகவும் அடிப்படைவாத உரிமைகள் தொடர்பாகவும் கருத்துக்களை பரப்பி வருகின்ற இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கருத்துக்களை தெரிவிப்பது ஒன்றும் புதிய விடயம் இல்லை என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருள் பாவனை என்பது அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. போலீசார் எவ்வகையான நடவடிக்கைகளை எடுத்தாலும் அந்த போதைப் பொருள் விற்பனையாளர்கள் பிடிபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் பல்கி பெருகி கொண்டே இருக்கிறார்கள். எப்படித்தான் இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் போலீசாரால் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய தினம் கூட ஊர்காவல்துறை பகுதியிலே இரு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் போதைப் பொருளை வேலணை பகுதியிலே விற்பனை செய்து வருகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நிலையில் போலீசாருக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் அந்த இடத்துக்கு சென்ற போலீசார் அங்கே இருவரை கைது செய்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து 2 கிலோ 350 கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தன்னை வந்து சந்திக்கவில்லை என்பது போன்று நைனாதீவு பகுதியிலே அமைந்திருக்கின்ற நாகவிகாரையினுடைய விகாராதிபதி மனம் வருந்தி ஒரு செய்தி ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அது எப்படியோ ஜனாதிபதிக்கு சென்றிருக்கிறது. எனவே ஜனாதிபதி அங்கு சென்று அவரை சந்தித்திருக்கிறார், அல்லது அது ஜனாதிபதியின் பிற்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலாக இருந்திருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு சென்ற ஜனாதிபதியிடம் விகாராதிபதி இந்த தையிட்டி பகுதியிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோதமான விகாரைகள் காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்பது போன்றும் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பாக உங்களுக்கு தெரியுமா என்றும் இவர் ஜனாதிபதியிடம் கேட்டிருக்கிறார். அப்போது ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார், ஆம், அவை தொடர்பாக ஒரு தகுந்த தீர்வு தருவதற்கு நான் முயற்சிகளை மேற்கொள்கிறேன், அவை தொடர்பாக நான் அறிந்திருக்கிறேன், எனவே அவை தொடர்பாக ஆராய்ச்சிகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இன்றைய தினம் கட்டுநாயக்கா பகுதியிலே ஒரு கைது ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது 8,85,000 ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகள் மற்றும் மின்னணு சிகரெட்டுகளை தன்வசம் வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் பாணாந்துறை பிரதேசத்தை சேர்ந்தவர் என்றும் அவருக்கு வயது 25 என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இன்று கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக வருகை தந்திருந்த வேளையில் இவரது உடமையிலே மறைத்து வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிகரெட்டுகளும் மின்னணு சிகரெட்டுகளும் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் இவர் மேலதிக விசாரணைக்காக இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 பயண பொதிகளுக்குள்ளே இவை மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு நட்சத்திர விடுதியின் ஒன்றின் முன்னால் நின்ற ஒரு இளைஞர் இன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
என்னவென்று சொன்னால், விசேட அதிரடிப்படையினர் அணிகின்ற அதே சாயலையொத்த சீருடை ஒன்றினை இவர் அணிந்திருந்தார் என்பதுதான் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றமாக இருக்கிறது. எனவே இவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் இப்பொழுது அதிகரித்திருக்கின்றன. அண்மையில் கூட கொழும்பில் ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது போலீஸ் பரிசோதகர் போன்று போலி துப்பாக்கியும் தன் பக்கத்தை வைத்துக் கொண்டு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் இவர் ஈடுபட்டிருக்கிறார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில், அதாவது STF பாவிக்கின்ற அதே சீருடை ஒத்த உடையோடு இவர் காணப்பட்டிருக்கிறார் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் ஏதாவது குற்றச் செயல்களுக்காக இவற்றை அணிந்து வந்தாரா அல்லது இதன் பின்னணியில் ஏதாவது இருக்கிறதா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகுந்த ஒரு நடவடிக்கை என்னால் எடுக்கப்படும் என்பதாக ஜனாதிபதி தனக்கு உறுதியளித்திருப்பதாக ஜனாதிபதி இப்பொழுது ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.